ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் VETRI IAS ACADEMY TENKASI. நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, தினந்தோறும் பயில்வோம் முந்தைய ஆண்டு வினாக்கள் தான் ஃப்ரெண்ட்ஸ். பார்ட் இன்னைக்கு நம்ம 7 பார்க்கக்கூடியதாக இருக்குது. இன்னைக்கு உண்டான ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்னென்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை அப்படின்னு சொல்கிறாங்க. யாருடையது அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஜி போப் அவர்களை சொல்லக்கூடியதாக இருக்கும். ஏன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா வீரமாமுனிவர், தைரியநாத சுவாமி, கான்ஸ்டாண்டில் ஜோசப் பெஸ்கி இந்த மூணுமே யாரை தான் குறிக்கக்கூடியதுன்னா வீரமாமுனிவர். அப்போ இதில் பொருந்தாது எது? ஜி போப். சரியா? அடுத்து கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம் இப்படி கூறினது யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா எஸ் வையாபுரி அவர்கள். அடுத்து பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் எந்த நாடகம்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா பவளக்கொடி. திருக்குறள், திருவாசகம், நாலடியார் இந்த நூல்களை எல்லாம் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் பி ஜி போப் அவர்கள். அடுத்து ஒரு பொறுத்துக கொடுத்துருக்காங்க, நூலும் நூலாசிரியரும். ஆசாரக்கோவை யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா பெருவாயின் முள்ளியார். கார்நாற்பது யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கண்ணன் கூத்தனார். முதுமொழி காஞ்சி யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா கூடலூர் கிழார். நான்மணிக்கடிகை விளம்பி நாகனார். அப்போ இதற்குரிய ஆன்சர் நமக்கு 4 3 1 2. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? திருநாவுக்கரசர். இதுவும் ஒரு பொறுத்துக தான் கொடுக்குறாங்க. திருநாவுக்கரசர் நமக்கு என்ன வரும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா 4 5 6ஆம் திருமுறையாக வரக்கூடியதாக இருக்கும். அடுத்து சம்பந்தர் வந்து நமக்கு முதல் 3 திருமுறை, சுந்தரர் 7ஆம் திருமுறை, மாணிக்க வாசகர் 8ஆம் திருமுறை. அப்போ இதற்குரிய கரெக்டான ஆன்சர் நமக்கு ஏ 4 3 2 1. அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க? ஒரு பொருந்தாத இணையை கண்டறியணும். சிறுபஞ்ச மூலத்தோட ஆசிரியர் காரியாசான் கரெக்டு. எழுத்து சீசு செல்லப்பா இதுவும் கரெக்டு. குயில் பாட்டு பாரதியார். அப்போ இதில் பொருந்தாத எது? ஞானரதம் கல்கி, இதுதான் தவறானது. அடுத்து தமிழ் செய்யுள் கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா ஆன்சர் சி ஜி போப் அவர்கள். அடுத்து தமிழ் பேரகராதி லக்ஸின் உருவாக்கியவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எஸ் வையாபுரி பிள்ளை அவர்கள். அடுத்து தமிழிசை கருவி யாழ் பற்றி பலகாலம் ஆராய்ந்து யாழ் நூல் இயற்றியவர் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா விபுலானந்த் அவர்கள். அடுத்து பராசக்தி மகாகாவியம் இயற்றியவர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சுத்தானந்த பாரதியார் அவர்கள். நம்ம இது வரைக்கும் 7 ஷார்ட்ஸ் போட்டிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அதாவது தினந்தோறும் பயில்வோம். நீங்கள் இந்த 7 ஷார்ட்ஸ் படிச்சிட்டிங்க அப்படின்னா என்ன செஞ்சிடலாம், டிஎன்பிஎஸ்சியில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினில் 100 கொஸ்டின் பொது தமிழிலிருந்து படித்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்மளோட அகாடமி சேனல் தினந்தோறும் உங்களுக்கு ஒரு ஷார்ட்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கண்டிப்பாக உங்களோட வீடு தேடி வந்து சேரும் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.